ஹலோ பியூட்டிஸ், நான் உங்க Karancy. நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த பூ தான் தித்தி பூ அல்லது வெண் சுரளி பூன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல இத ஜங்கிள் ஜெர்மானியம்னு சொல்லுவாங்க. இது red, orange, yellow, pink and white கலர்ல இருக்கும். இதோட பூ நல்லா கும்முன்னு வைப்ரண்ட் கலர்ஸ்ல 1 to 2 weeks உதிராம செடியிலேயே இருக்கும். நல்ல தண்ணியும் மண்ணும் சூரிய வெளிச்சமும் இருந்தா இந்த செடி நல்லா ஓங்கி வளரும். இந்த செடியை கம்பு உடைச்சி வேற இடத்துல நட்டாலே முளைச்சி புது செடி வந்துரும். எனக்கு ஃபேவரட் எப்பவுமே இதோட ரெட் கலர் வெரைட்டி தான். நீங்க இந்த செடியை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்கன்னா உங்களோட ஃபேவரட் கலர் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.